போட்டு விட்றேன். இதுதான் நம்ம ரெக்கார்டு. ஆன் பண்ணிவிட்டு போட்டு இருந்தால்
காரப்பொரி காரப்பொரி.
எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. ஒரு நாள் ரெண்டு நாள் போக போக எல்லாம் சரியாயிரும்.
எல்லாம் சரியாகும். ஃபஸ்ட்டுக்கு அப்படி தான் கூச்சமாக இருக்குது.
ஆமாம்
போக போக அது சரியாயிரும்.
Friends, வியாபாரம் எப்போ பண்ண போகிறீங்கன்னு கேட்டு இருந்தீங்க. இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம் பாருங்கள். கயிறு வாங்கிட்டோம், பெட்டி கட்டுறதுக்கு. ஏன்னா இந்த அண்ணன் தான் கட்டி தர போகிறாரு, அதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்துருக்குறேன்.
ஆமாங்க.
நீ என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்க போகிறோம். வாங்கிட்டு உங்களுக்கு சொல்கிறோம். Friends பாருங்கள், வெங்காயம் கேரட்டெல்லாம் கொட்டி வரி இந்த டப்பா பார்த்தேன். சரி, இதை விட கொஞ்சம் பெருசாக பார்க்கலான்ட்டு இது பார்த்தேன். இது செட் ஆகுமா என்னன்னு தெரியல. ஏண்ணா
ம். அதுதான் செட் ஆகுது. இது எடுத்துக்கலான்னு பார்த்தேன்.
இதுங்களா வேலையை முடிஞ்சுதுங்கிறீங்களா?
ம். ம். பெருசாக இருக்கா?
ஒரே ஆனால் இது பெருசாக இருக்குது.
ஆமாங்க.
வச்சோம்னா அப்படியே ட்ரேவே இதாகிரும்ண்ணா.
ம். இடம் இருக்குல்லங்க நம்மளுக்கு.
இடம் இருக்குது, அகலமாக வேண்டாம்ண்ணா, கொஞ்சம் நீட் வாக்கிலேயே பார்த்துக்கலாம்.
நீட்
ம் இது ஆமாம், என்னண்ணா இதெல்லாம் குட்டி குட்டியாக.
இது அங்கே ஒன்று இருக்குதுங்க.
ம் எங்கேங்க எங்கேங்க
இந்த இங்கே இருக்கு.
நீட்டு போக்கு இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு பார்க்குறேன்.
ம். இது என்ன இது மாதிரிங்க நகைக்கடையில் இருக்கிற மாதிரி.
இந்த அது எடுங்க.
இதுங்களா?
அக்கிங்க, அது பக்கத்தில் கீழே கீழே. ஆ அது ஓகே தானே.
ம்.
இது நல்லா இருக்குல்ல? இது நல்லா இருக்குண்ணா.
ம்.
120 ரூபா ஒரு டப்பா.
ம்.
ஏன்னா இது மாதிரி பெருசே 300 ரூபாய்க்கு தான் நான் வாங்கினோம்.
ஆமாம்.
சரி, இது ஒன்று போதும் Friends. உள்ளே 2 டப்பா இருக்க மாட்டேங்குது. மொத்தம் 5 பீஸ்ண்ணா. அங்கே பாருங்க, 5 பீஸ் போட்டிருக்கு பாருங்க.
5 பீஸ் 630 ரூபா.
போதும். இதை எடுத்துக்கலாம்.
ம்.
சரி போதும் வாங்க. Friends, தேவையான எல்லாம் வாங்கியாச்சு. நீ என்ன வாங்கணும்? பொரி பொரி கேரட்டு இதெல்லாம் வாங்கணும், அவ்வளோதான்.
ஆமாங்க.
அண்ணன் பாரு என்னென்ன வச்சு கலர் டப்பா ஒன்று வாங்கணும், உள்ளுக்கு ஒரு டப்பா, அப்புறம் இந்த 2 கயிறு, கத்தி இதெல்லாம் வாங்கியிருக்கோம். இன்னும் காருக்குள்ளே எடுத்தது அப்படியே தான் கிடக்குது, போடுங்க.
<laughs>
அப்புறம் மிச்சர் பாருங்க, 2 பைட் வாங்கியாச்சு. நல்லா சேஃப்டி பண்ணியாச்சு. Friends, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கந்தன் சாவி லாக்கர்ஸ் போடுறவங்க கடைக்கு வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சாவி போடலான்ட்டு. இந்த அண்ணங்கிட்ட வந்து எந்த சாவி, எந்த வீட்டுக்குனாலும் சரி, பைக் சாவினாலும் சரி, எந்த சாவியாக இருந்தாலும் சரி, தொலைஞ்சிருச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா வந்து வீட்டுக்கே வந்து புது சாவி போட்டு கொடுத்துருவார். நீங்களும் வந்து ஏதாவது ஒன்றுன்னா கூப்பிடுங்க, ஃபோன் பண்ணுங்கள். பாருங்க Friends, அண்ணன் தான் கடை ஓனரு. பாருங்க, இப்போ கார் சாவி போட சொன்ன கரெக்டாக 2 நிமிஷத்தில் போட்டு கொடுத்துட்டாரு. ஜம்முன்னு கார் சாவி போட்டு கொடுத்தாரு. எல்லா சாவியுமே போட்டு தருவார். ஏன்னா வீட்டு சாவி தொலைஞ்சிட்டாலும் சரி, கார் சாவி, பைக் சாவி. பைக் சாவி நான் 3 தடவை இந்த அண்ணன்கிட்ட போட்டிருக்கேன். 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ளே கார் புது சாவியை போட்டு கொடுத்துருவார். கண்டிப்பாக என் கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது வீட்டில் சாவி தேவைப்படுது, தொலைஞ்சு போச்சு, இல்லை எக்ஸ்ட்ரா சாவி வேணும்னாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே கூட வந்து உங்களுக்கு போட்டு தந்துடுவார். ஏங்கண்ணா Friends, ஒரு வழியாக தொலாவி பிடிச்சி குன்னத்தூர் வந்தாச்சு. குன்னத்தூரில் வந்து பொறிக்க வாங்குறதுக்கு வந்தாச்சு பாருங்கள். இந்த டப்பா வழியாக வாங்கிட்டு இன்றைக்கி வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம். எல்லாம் கேட்டேன் நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு. ஸ்டார்ட் பண்ணி ஏன்னா கண்டிப்பாக இங்கே பாருங்கள், ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டு வீடியோவும் எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
ஆமாங்க.
சரி, வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு வண்டியில் கட்டுறது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வீடியோ வரும். Friends, பொறி வாங்கிட்டான். அதுக்கப்புறம் பாருங்கள், சுற்றி பேப்பரை சுற்றி கொடுக்கணும்ல, அதுக்கு பேப்பரு எனக்கு நல்லா சுற்றுறதுக்கு வரல, அதனால் ஸ்டேப்லர் பின்னு வாங்கிட்டேன். சுற்றி சுற்றி பின்னு அடித்து வச்சுக்கலான்ட்டு இதையும் வாங்கிட்டா. இன்னி போயிட்டு பைக்கில் வந்து செட் பண்ணுறது தான் வேலை. ஏன்னா அடுத்தது வெங்காயம் கேரட்டெல்லாம் வாங்கணும், அது கூட அப்புறம் சாயந்தரம் வாங்கிக்கலாம். Friends, வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ணன் எப்படி கட்டலான்னு பார்த்துட்டு இருக்கிறாரு. இங்கே ஹோல்ஸ் இருக்குது, இப்போ தான் நாங்கள் பார்த்துருக்குறோம். பாருங்க, எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் மிச்சர் கொட்டி இருக்குது. பொறி வாங்கியாச்சு. காயத்தில் வழியாக பேப்பரு மடித்து கொடுக்குறக்கு. பாருங்கள், மிச்சர் புதினா மிச்சரு, ராகி மிச்சர், இதை கலக்க போகிறோம். கவுரு வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா லைட்டு இங்கே பாருங்க, இந்த
ம். அது போதுங்க.
கட்டிட்டு டப்புன்னு நின்றுக்கும்லங்க.
ம்.
நீ இதை வண்டியில் ரெடி பண்ண போகிறோங்க, பின்னாடி இங்கே வச்சு கட்ட போகிறோம். கட்டிட்டு ஃபைனல் அவுட்புட் எப்படின்னு பார்ப்போம். பாருங்க, அண்ணன் சொல்கிறாரு பாருங்க, சாதாரண பொறி வியாபாரத்துக்கு எனக்கு கிட்டத்தட்ட இப்போ ஒரு 6 ரூபாய்க்கு பக்கமாக செலவாயிருச்சு. ஏன்னா என்னென்ன இவ்வளோ செலவாகுதுன்னா, ஆமாங்க சாதாரண விஷயமா, தண்ணிக்கேன்னு இது பண்ணுறதுக்கு 10 லட்ச ரூபா முதலீடாமா.
ம்.
ஏன்னா
ம்.
எத்தனை கேன் சொல்லுங்க, அது என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் கேனு போடுவேங்க.
ஆ
வீட்டில் பார்த்தீங்கன்னா, இதோட அறுத்துட்டு மண்ணை போட்டு குச்சி நட்டி துணி காயறக்கு வைப்பாங்க.
ஆ ஆ செடி வச்சுக்கிறது. ஆ
மண்ணை போட்டு செடி வைப்பாங்க.
ஆ
இப்படி கேனு ஏமாந்துட்டே இருந்தால் நம்ம முதல் போட்டு வீணாக தான் போகுங்க.
ஆ ஆ
என்ன பண்ணுறது, எல்லாமே நேர்மையாக இருந்துட்டா தான் பயம் இல்லைங்களே.
ஆமாம், நிறைய கேனை ஏமாற்றிட்டாங்களாமா அண்ணங்கிட்ட.
ஏன்னா ம்.
நம்பரை வந்து இந்த நம்பரை வந்து என்ன பண்ணிடுறது, அறுத்துறது பாதியோட, அறுத்து அக்கட்டால வீசிடுறது.
இதோடையே அறுத்துருவாங்க.
ஆ ஆ
அறுத்துட்டு நம்ம என்ன யூஸ் வேணுமா, தண்ணி ஊற்றி வைக்கிறோமா, தண்ணியும் ஊற்றி வச்சுக்கலாம்.
ஆ
நம்பர் இருந்தானே கேனு சொல்லுவாங்க, நம்ம கேனுன்னு வாங்குவாங்க.
ம் ஆமாம்,
அதனால் இந்த நம்பரை மட்டும் அறுத்து எடுத்துட்டு
ஸ்டிக்கர் அக்கட்டால கிழிச்சு வீசிட்டு மண்ணை கொட்டி வச்சா நம்மளுக்கு தெரியவா போகுது.
தெளிவாக போகுதுங்க.
இப்படித்தான் ஏகப்பட்ட வேலைத்தனம் பண்ணுறாங்க பார்த்துக்குங்க.
ம். ஆட்டோ வாங்கணும், ஆட்டோ இருக்கணும்.
ஆ ஆட்டோ. ஆ ஆ
வாடகை வண்டி வாங்கினோம்னா வாடகைக்கே போயிடும் சம்பாதிக்கிறது.
ஆமாம், இதில் என்ன லாபம் நிற்க போகுது.
ஆட்டோ வாங்கினாத்தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ அண்ணன் வந்து கத்தாழை ஜூஸ் செய்கிறது ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கிறாரு. இருங்க, இன்றைக்கி அப்லோடு பண்ணி விட்றோம். அவர் சேனல் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. இப்போ சொன்னதை வச்சுட்டு என்ன 10 லட்சம் ரூபாயான்றாதீங்க.
எல்லாமே.
இவர் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலை. இப்போ வாடகை வீட்டிலலாம் இருக்கிறாங்களாங்க, 5 கேன் 10 கேன் வாங்குறாங்களாமா, வீட்டை காலி பண்ணும்போது கேனை தூக்கிட்டு போயிடுறாங்களாமா, பீரோவுக்குள்ள எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறாங்களாமா.
ஆமாங்க.
போன வருஷம் கூட 1 லட்ச ரூபாய்க்கு கேன் வாங்கினாங்களாமா, இப்போ கேனு பாதி பாதி கேனை காணோம். இந்த மாதிரி எல்லா தொழிலையுமே லாபம் நட்டம் இருக்குது.
தெரிஞ்சுக்கோங்க. 10 லட்ச ரூபான்னு உடனே கமெண்ட் வரும், தண்ணி கேன் வர 10 லட்ச ரூபாய் அப்படின்ட்டு கிண்டல் அடிச்சுட்டு வருவாங்க.
ஆமாங்க.
பண்ணி பார்த்தா தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னங்கிறது.
ஆமாங்க. ம்.
Friends பாருங்கள், ஃபைனலாக இங்கே பாருங்கள் எத்தனை ஓட்டை போட்டு இங்கே வந்து இதுனா சரி. Friends பாருங்கள், பாதி வேலை முடிஞ்சுது. அண்ணா கவுரு நீ எடுத்துட்டு இருக்கிறாரு, கவுரு போட்டு கட்டணும். இங்கே எல்லாம் இங்கே பாருங்கள் கட்டுறக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இது பல்ப் மாட்டுறக்கு ரெடி பண்ணியிருக்கோம். உட்கார இடம் கரெக்டாக இருக்குமாண்ணா? போதும். இந்த இடம் போதும், கரெக்டாக இருக்கேண்ணா.
ம், கரெக்டாக இருக்குங்க. உட்காருக்கு உங்களுக்கு இதாக ம்.
செட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான்.
காரப்பொரி காரம்.
சர்வீஸ் வண்டி சர்வீஸ் விடணும் ஒரு டைமு, ஒரு ஒரு இன்னொரு 10 நாள் ஓட்டிட்டு சர்வீஸ் விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் கட்டணும்.
ஆமாங்க. ஆ.
ஓடுங்களா நிமிஷம்?
ஆ, ஓடுங்க.
Friends வியாபாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. போயிடலாங்களா வியாபாரத்துக்கு? மணி நான் 3:30 பாருங்க, ரெக்கார்டு போட்டு விட்றேன். இதுதான் நம்ம ரெக்கார்டு. ஆன் பண்ணிட்டு போட்டு இருந்தா காரப்பொரி காரப்பொரி. எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. ஒரு நாள் 2 நாள் போக போக எல்லாம் சரியாயிரும்.
எல்லாம் சரியாகும். ஃபஸ்ட்டுக்கு அப்படி தான் கூச்சமாக இருக்குது.
ஆமாம்.
போக போக அது சரியாயிருங்க.
ஓகே Friends, வியாபாரத்துக்கு போயிட்டு வந்துட்டு எவ்வளோ கலெக்ஷன் ஆயிருக்குது என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். Friends இப்போ டைம் வந்து 3:45 ஆகுது. பாருங்கள், லைட் செட் பண்ணியாச்சு, காரப்பொரி கலருக்கு இது செட் பண்ணியாச்சு. மிச்சர் பாருங்கள், சூப்பரான மிச்சர் வாங்கியிருக்கேன். ராகி மிச்சரு, அப்புறம் வந்து புதினா மிச்சர், இதுதான் போட்டு கலக்க போகிறோம். இதில் பொரி இருக்குது. இனி வந்து நம்ம வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி தழை இந்த 3 இது பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் பாட்டில் ஒன்று வாங்கணும். அப்புறம் மிளகா பொடி வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கலக்கி வைக்கணும் இதுக்குள்ளே. இதுதான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்பு செய்யலான்னு சொல்லிட்டு கொள்ளு பருப்புலாம் வறுத்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு செய்யவே இல்லை. அதனால் இப்போ நீ வந்து சமைச்சு சாப்பிட்டு இந்த கேரட்டு, வெங்காயம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அரிஞ்சு பொடி பொடியாக அரிஞ்சு ரெடி பண்ணிவிட்டு ஒரு 5:30 மணிக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கிளம்பிடுவேன். ஒரு பாப்பாவோட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கு பொரி வைக்க சொல்லி. விநாயகருக்கு கொஞ்சம் வச்சுட்டு முதல் வியாபாரம் போய் குட்டி தங்கத்துக்கும் காயத்ரிக்கும் கொஞ்சமாக கொடுத்துட்டு அப்புறம் அப்படியே நம்ம ஒரு போவோம். மைக்கை போட்டால் தான் கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. கூச்சமானா ரொம்ப கூச்சமாக இருக்குதுங்க. மைக்கை போட்டு பல சிரிக்கிறாங்க, பார்த்தா சிரிக்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. சரி, போக போக எல்லாம் சரியாயிரும் நம்புகிறேன். இனிமேல் நம்ம சொந்த தொழில் பண்ணி, அதுக்கு தான் ஏதாவது ஒரு தொழில் டிக் ஆகும்போது தாங்க பண்ண முடியும். எனக்கு இப்போ தான் டிக் ஆகுது. நான் ஹோட்டல் கடை வைக்கலான்னு கடை தொலை வீட்டுக்கு எனக்கு சிக்க மாட்டேங்குது. சரி, மளிகை கடை வைக்கலான்னு வந்தால் அதுக்கு அமௌண்ட் எப்படி ஒரு 3 லட்ச ரூபாயாவது குறைஞ்சது வேணும். ரெண்டாவது நல்ல இடம் அமையணும், அது இன்னும் அமையாமல் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுவோம், எப்படி வருதுன்னு பார்ப்போம். உங்கள் பிளஸ்ஸிங்ஸும் தேவை. போயிட்டு வந்துட்டு எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.